ஸோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு 10ஆம் வகுப்பு பயிற்சி 3.4 கணிதத்தில் வந்து 101 பக்கம் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு சம் இருக்கலாம். அதாவது ஒரு டிவிஷன்லையும் நாலு நாலு சம் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பின்வரும் விகித கோவைகள் எளிய வடிவுக்கு சுருக்கு. இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கீழ்கண்ட கோவைகள் விலக்கப்பட்ட மதிப்புகள் இருப்பின் அவற்றை காண்க. அப்போ விலக்கப்பட்ட மதிப்புகள் அப்படின்னு என்னன்னு தெரியணும். ஸோ விலக்கப்பட்ட மதிப்பு அப்படின்னு சொன்னா நம்ம வந்து ஒரு கொடுத்துருக்க ஈக்குவேஷன் வந்து P of x divide Q of x அப்படின்னு சிம்பிளிஃபை பண்ணி எழுதிக்கணும். எழுதின வாட்டி அந்த எந்த ஈக்குவேஷன் வந்து ஜீரோ ஆகுது. இப்போ P of x divide Q of x வச்சுக்கோங்க. இப்போ கீழே இருக்கிற நம்பர் ஜீரோ ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? இன்ஃபினிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் வந்து விலக்கப்பட்ட மதிப்பு. அதாவது என்ன பண்ண, அது வந்து வரக்கூடாது. அப்படி வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ண முடியும்? ரிசல்ட்டே வராது அப்படிங்கிறது தான். அப்போ அதான் சொல்லியிருக்காங்க. Q of x 0 அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அப்போ வந்து விலக்கப்பட்ட மதிப்பு வந்து என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிடும். அதாவது 5 by x minus 10 இருக்கா? இப்போ 10 சப்ஸ்டியூட் பண்ணா, அதாவது x minus 10 equal to 10, கரெக்டா? அதாவது x minus 10 equal to 0 அப்படின்னு எடுத்து சொல்லியிருக்காங்க. அப்போ x equal to 10. அப்போ 10 போட்டோம்னா என்ன ஆகும்? கீழே வந்து 10 minus 10 0 infinity மாறிடும். ஸோ அதான் சொல்லுங்க, x equal 10 அப்படிங்கிற பொழுது கோவை வந்து வரையறுக்க முடியாது. எனவே 5 by x minus 10 விலக்கப்பட்ட மதிப்பு 10. ஓகேவா? சிம்பிளா இவ்வளோ தான் அர்த்தம். எந்த வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணா இன்ஃபினிட்டி போயிருதோ அதுதான் அதோட விலக்கப்பட்ட மதிப்பு. ஸோ இப்போ நம்ம ஆன்சர் போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சம் வந்து x square minus 1 by x square plus x. So மேல வந்து நம்ம என்ன பண்ணலாம்? A square minus b square அந்த formula a plus b a minus b அப்படி எழுதிடும். கீழே வந்து x square plus x common வந்து x இருக்கு. ஸோ ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிடும். So x minus 1 by x answer அவ்வளவுதான். ரெண்டாவது வந்து x square minus 11x plus 18 x square minus 4x plus 4. So ரெண்டுமே ஃபேக்டரைசேஷன் பண்ணிடும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் தனித்தனியா ஈக்குவேஷன் எடுத்து ஃபேக்டரைசேஷன் பண்ணிக்கலாம். அப்பதான் நமக்கு ஈஸியா புரியும். So first x square minus 11x plus 18. அப்போ ரெண்டு பெருக்கிறோம் 18. ஆக்சுவலா ஏற்கனவே போன வீடியோ சொல்லிருப்போம், 18 x square வரும். ஸோ இங்க 9x minus 2x போட்டா 18 பெருக்குனா மைனஸ் பிளஸ் 18 x square வரும். கூட்டினா மைனஸ் 11x வரும்னு சொல்லி போட்டுருப்போம். பட் இது இப்போ நமக்கு புரிஞ்சிச்சு இல்லையா? அதனால இங்க இருக்கக்கூடிய கான்ஸ்டன்ட் மட்டும் பெருக்கி போடுங்க. இது வந்து 18 கூட்டினா மைனஸ் 11 பெருக்குனா 18 வரும். ஸோ 6 18 எப்படின்னா போட்டு பார்க்கலாம். 9 2 18 வருது. ஸோ ரெண்டு மைனஸ் தான் மைனஸ் 11 சொல்லி வரும். ஓகேவா? ஸோ பெருக்குனா மைனஸ் மைனஸ் பிளஸ் 9 2 18 கூட்டினா மைனஸ் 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 9 2 11. அவ்வளவுதான். இந்த 11 எக்ஸ் தான் என்ன பண்ணுவோம்? X square minus 2x minus 11x plus 18. நீங்க இப்படி போடலாம், அப்படி போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ரெண்டு காமனா வந்து எக்ஸ் வெளிய எடுத்துறோம், எக்ஸ் மைனஸ் 2 வெளிய வரும். மைனஸ் 9 காமனா வெளிய எடுத்துறோம். ஸோ எக்ஸ் இங்க இருக்கும். இங்க வந்து பிளஸ்ல வந்து மைனஸ் எடுத்துட்டா இங்க ஒரு மைனஸ் அப்படி இருக்கும். ஸோ 18 9 போயிடுச்சு, மீதி 9 2 18, அதாவது டிவைட் பை 9. 9 9 2 18, அப்போ 9 2 மீதி 2 இருக்கும். ஸோ எக்ஸ் மைனஸ் 2 காமனா இருக்கு, வெளிய தூக்கி போடுறோம். அப்போ எக்ஸ் மைனஸ் 9. ஸோ அதே மாதிரி x square minus 4x plus 4. அதே நம்ம என்ன பண்றோம்? பெருக்குனா 4 கூட்டினா மைனஸ் 4. அப்போ 2 2 4, அப்போ மைனஸ் போட்டா வேலை முடிஞ்சது. அப்போ இந்த 4x பதிலா மைனஸ் 4x பதிலா x square minus 2x minus 2x plus 4. ரெண்டு காமனா வந்து எக்ஸ் வெளிய எடுக்கிறோம், எக்ஸ் மைனஸ் 2 வருது, மைனஸ் 2 வெளிய எடுக்கிறோம், எக்ஸ் மைனஸ் 2, அவ்வளவுதான். ஸோ எக்ஸ் மைனஸ் 2 வந்து மறுபடியும் காமனா வெளிய x minus 2 x minus 2. So இப்போ என்ன பண்றோம்? அந்த வேல்யூஸ் வந்து ஃபேக்டரைஸ் பண்ணி வச்சிருக்கோம், காரணி படுத்தி வச்சிருக்கோம். இப்போ தூக்கி உள்ள போடுறோம். ஸோ போட்டா x minus 2 x minus 2 cancel, x minus 9 divide by x minus 2. அடுத்து மூணாவது sum 9x square plus 81x x cube plus 8x square minus 9x equal to இப்போ ரெண்டு காமன் 9x வெளிய இருக்கா? ஸோ 9x வெளிய எடுத்தோம், x plus 9 கிடைக்கும். எல்லாத்துக்கும் காமன் x வெளிய இருக்கு. அப்போ x தூக்கி உள்ள போடுங்க, x square plus 8x minus 9. ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்க 9x x plus 9 இருக்கா? ஸோ இங்க x இருக்கு. ஸோ இதை வந்து ஃபேக்டரைசேஷன் பண்ணுங்க. பெருக்குனா மைனஸ் 9 கூட்டினா 8. இதை வந்து எழுதிங்க ஃபர்ஸ்ட். மைனஸ் 9 8 போடுங்க. அப்போ இந்த கோடு போடுங்க. அப்போ 1 9 9 3 3 9. ஓகேவா? எந்த நம்பர் போட்டா உங்களுக்கு மேட்ச் ஆகும் பாருங்க. அப்போ 1 9 9 தான் கரெக்டா இருக்கும். அப்போ பிளஸ் எங்க மைனஸ் எங்க போடணும் அப்படி பார்க்கணும். அப்போ இங்க பெருக்குனா மைனஸ் அங்க கூட்டினா என்ன வரும்? பிளஸ் 7 பிளஸ் வரும். அப்போ பெரிய நம்பருக்கு வந்து போடக்கூடாது மைனஸ். அப்போ சின்ன நம்பர் போட்டீங்கன்னா ஆன்சர் வந்துரும். அப்போ என்ன பண்ணலாம்? திரும்ப இந்த 8x பதிலா மைனஸ் 8x பதிலா மைனஸ் 1x plus 9x போடுங்க. ரெண்டுக்கும் காமன் x இருக்கு, வெளிய எடுத்தாலும் x minus 1 கிடைக்கும், பிளஸ் 9 இருக்கு, x minus 1 வந்துரும். ஸோ x minus 1 மறுபடியும் தூக்கி உள்ள போட்டோம்னா x plus 9 x minus 1 x plus 1 கிடைக்கும். ஸோ அப்போ ஆன்சர் என்ன பண்ணலாம்? அப்படியே டேரக்டா எடுங்க. X x minus 1 x minus 9 x x cancel, x plus 9 x plus 9 cancel. So 9 by x minus 1. அடுத்தது fourth sum p square minus 3p minus 40 2p cube 24 minus 24 p square 64p. So என்ன இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. p கொடுத்தா x கொடுத்தா y கொடுத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடைசி ரெண்டு நம்பர் பெருக்குங்க, பிளஸ் இன்டு வித் சிம்பிளோட பெருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெருக்குனா மைனஸ் 40 கூட்டினா மைனஸ் 3. அப்போ என்ன 8 5 40. ஸோ 40 எப்படிலாம் போட்டால் வந்து நம்மளுக்கு ஈஸியாக சிம்பிளாக போடலாம். பைத்தான் 40 போட்டால் 6 தான் வரும். ஸோ அப்போ 8 5 தான் 40 வரும். அப்போ ரெண்டு கழிச்சு போட்டால் கிடைச்சிரும். ஸோ பெரிய சிம்பிள் நம்மளுக்கு தேவை 3 தான். அப்போ பெரிய மைனஸ் போட்டீங்கன்னா மைனஸ் 3 கிடைச்சிரும். ஆன்சர் கிடைச்சிச்சா? இப்போ பி ஸ்கொயர் இந்த மைனஸ் 3 பி பதிலாக தான் 5p minus 8p மைனஸ் 40 அப்படின்னு எழுதிடும். அடுத்தது இது ரெண்டுக்கும் காமனாக வந்து பி வெளியே எடுக்கிறோம், பி ப்ளஸ் 5 கிடைக்குது. மைனஸ் 8 வெளியே எடுக்கிறோம், பி ப்ளஸ் 5 கிடைக்குது. ஸோ ரெண்டுக்கும் பொதுவாக பி ப்ளஸ் 5 வெளியே தூக்கி போட்டோம்னா p plus 5 minus p minus 8 இருக்குது. ஸோ அவ்வளோதான். அடுத்தது 2 p cube minus 24 p square plus 64 p. இங்கே வந்து 2 பி வெளியே எடுத்து போடுங்க. P square minus 12 p plus 32 இருக்கா? ஸோ இதை வந்து ஃபேக்டரைசேஷன் பண்ணுங்க. பெருக்குனா 32, கூட்டினா மைனஸ் 12. அப்போ 8 32. அப்போ மைனஸ் மைனஸ் ஆட் பண்ணிங்கன்னா 12. அப்போ ரெண்டு மைனஸ் போடுங்க, மைனஸ் 12 கிடைச்சிரும். ஸோ அவ்வளோ போட்டுருக்கோம். Pi square minus 8 p minus 4 plus 32. So ரெண்டு காமனா பி வெளியே போடுங்க. P into p minus 8 minus 4 p minus 8. So p minus 8ங்கிறது காமனா இருக்கு, தூக்கி வெளில போடுறோம். P minus 4. So அவ்வளோதான். So 2 p, p minus 8, p minus 4. So மேலே டினாமினேட்டர் தொகுதி பகுதி அது கரெக்டாக அந்த நேருக்கு எழுதுங்க. P plus 5 p minus 8 2 p p minus 8 p ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிடுது. இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிடுச்சு சொன்னேன். ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகல. இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிடுது. P minus 8 p minus 8. அடுத்தது p plus 5 by 2 p p minus 4 தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ இதை வந்து இப்படி ஸ்டாப் பண்ணிடலாம் இப்போ. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணி எழுதிங்க. ஓகே, இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணி எழுதிக்கலாம். ஸோ ரெண்டாவது டிவிஷன் கூட விளக்கப்பட்ட மதிப்பு என்னன்னு சொல்லியிருக்காங்க. Y divide by y square minus 25 என்ற கோவை அப்படிங்கிறது y square minus 25 அப்படிங்கிறது 0 அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ தான் என்ன பண்ண முடியும், வரையறுக்க இயலாம முடியும்னு சொல்லி நம்ம கண்டிஷன் படிச்சோம். அப்போ y square equal to 25 plus 25 minus y 0 plus minus 5. அவ்வளோ. விளக்கப்பட்ட மதிப்பு ப்ளஸ் 5 இருக்கலாம், இல்லை மைனஸ் 5 இருக்கலாம். ஏன்னா இங்கே ஸ்கொயர் டேர்ம் இருக்கு. கரெக்டாக நீங்கள் ப்ளஸ் 5 போட்டாலும் 25 தான், மைனஸ் 5 போட்டாலும் மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். அதனால ப்ளஸ் 5 மைனஸ் 5 ஆன்சர். அடுத்து t divide by t square minus 5 t plus 6 என்ற கோவை வந்து t square minus 5 t plus 6 equal 0 அப்படிங்கிறது தான் வரையறுக்க இயலாம போகும். அதனால என்ன பண்றாங்க, இதை வந்து ஈக்குவல் 0 போடுங்க. ரெண்டு பேருக்கு 6 கூட்டினா மைனஸ் 5 போட்டுருங்க. 3 2 6, ரெண்டு மைனஸ் மைனஸ் போடுங்க, மைனஸ் 5 இருக்கும். மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். 3 2 6 கிடைச்சிரும். ஸோ இந்த மைனஸ் 5 டி தான் minus 2 t minus 3 t plus அப்படின்னு சொல்லி எழுதிருக்கும். ஸோ ரெண்டுக்கு பொதுவாக டி வெளியில் இருக்கு, டி மைனஸ் 2 டி இருக்கு, மைனஸ் 3 போடுறாங்க. வெளில போட்டா டி மைனஸ் 2 கிடைக்கும். ஸோ டி மைனஸ் 2 காமனா வெளியே தூக்கி வெளில போடுங்க, டி மைனஸ் 3 கிடைக்கும். அப்போ t equal to 2 3 தான் ஆன்சர். இதுதான் விளக்கப்பட்ட மதிப்பு. விளக்கப்பட்ட மதிப்புகள் அப்படின்னு போட்டு 2 2, 3 அப்படின்னு சொல்லி எழுதுங்க. ஓகேவா? நான் எழுதல, அது மாதிரி எழுதிருங்க. அடுத்து மூணாவது வந்து x plus 6 x plus 8 x plus x minus 2. அப்போ என்ன பண்ணலாம்? தொகுதி தனியாக பகுதி தனியாக அதை ஃபேக்டரைஸ் பண்ணிடலாம். X plus 6 8 6 x plus 8. அப்போ பெருக்குனா 8, கூட்டினா 6. அப்போ 4 2 8. அது ஒரு ரொம்ப சிம்பிள். கூட்டினா 6, பெருக்குனா 8 அப்படி கிடைச்சிருச்சு. அப்போ 6 எக்ஸ் பதிலா என்ன பண்ணலாம்? 2 எக்ஸ் 4 எக்ஸ் அப்படி போடலாம். அடுத்தது ரெண்டு காமனா எக்ஸ் வெளியில் இருக்கு, எக்ஸ் தூக்கி வெளில போட்டோம்னா எக்ஸ் ப்ளஸ் 2 கிடைக்கும். 4 தூக்கி வெளில போட்டோம்னா எக்ஸ் ப்ளஸ் 2 கிடைக்கும். அப்போ ரெண்டு காமனா மறுபடியும் எக்ஸ் ப்ளஸ் 2 தூக்கி வெளில போடுங்க, x plus 2 into x plus 4. அடுத்தது x square plus x minus 2 ரொம்ப சிம்பிள். ரெண்டு பேருக்கு மைனஸ் 2 கூட்டினா என்ன வரும்? ப்ளஸ் 1, 1 2 2. ஓகேவா? ஸோ மைனஸ் வந்து நம்மளுக்கு தேவை ப்ளஸ் 1. அப்போ சின்ன நம்பர் மைனஸ் போடுங்க. அப்போ minus x x square minus x plus 2 x minus 2. ரெண்டு போது எக்ஸ் வெளியே தூக்கி போடுங்க, எக்ஸ் மைனஸ் 1 ப்ளஸ் 2 தூக்கி போட்டா எக்ஸ் மைனஸ் 1. அப்போ x minus 1 x minus 1 காமனா இருக்கு, வெளியே தூக்கி போட்டோம்னா x minus 1 x plus 2. So ரெண்டு நியூமரேட்டர் தனியாக டினாமினேட்டர் தனியாக அப்படி எழுதிக்கலாம். X plus 2 x plus 4 x plus 2 x plus minus 1. So ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சு. எக்ஸ் ப்ளஸ் 4 எக்ஸ் மைனஸ் 1 அப்படிங்கிறது தான். அதில் வந்து எக்ஸ் மைனஸ் 1 ஈக்குவல் 0 இருந்தால் தான் வரையறுக்க இயலாது. அப்போ எக்ஸோட மதிப்பு விளக்கப்பட்ட மதிப்பு என்னது? 1. முடிஞ்சதா? X cube minus 25 divide by x cube plus x square minus 6 x. English சொல்ற இருக்கா? எக்ஸ் ஓகே, எக்ஸ் பவர் எடுக்கு 3 மைனஸ் 27, எக்ஸ் எடுக்கு 3 ப்ளஸ் எக்ஸ் எடுக்கு 2 மைனஸ் 6 எக்ஸ். ஸோ இது வந்து a cube minus b cube அப்படிங்கலாமா? A cube minus b cube formula நம்மளுக்கு நன்றாக தெரியும். என்னது? ஏ மைனஸ் பி, இங்க மைனஸ் வந்து இங்க minus. So into a square plus ab plus b square. ஓகேவா? இங்க மைனஸ் வந்தா இங்க மைனஸ். ஓகே, எனக்கு புரியுது. சந்தோஷம். அப்போ a minus b x minus 3 a square plus ab 3 x plus b square. அவ்வளோதான். ஸோ இதை வந்து ஃபேக்டரைசேஷன் பண்ணி ரொம்ப சிம்பிள் பண்ணிடலாமா? ஸோ மைனஸ் ஆறா ரெண்டு ஆறா. ஓகேவா? ஸோ பெரிய நம்பர் நம்மளுக்கு தேவை ப்ளஸ், நம்ம பெரிய நம்பர் என்ன பண்ணணும்? ப்ளஸ் போடுங்க. அப்போ ரிசல்ட் வந்து 1 x plus 3 x minus. அப்படியே டேரக்டாக எழுதி பாருங்க. ஏன்னா எக்ஸ் இருக்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறதுனால டேரக்டாக எழுதிட்டோம். இது இங்கே வேறு நம்பர் இருந்தாலும் நம்ம எடுக்க முடியாது, பழைய மாதிரி உடச்சு போட்டு எழுதணும். ஸோ இதை வந்து உடைக்க தேவையில்ல, அப்படியே டேரக்டாக எழுதி போயிட்டே இருக்கலாம். ஸோ இங்கே வந்து அடுத்தது இந்த ஃபேக்டர் தான் நம்ம 0 பண்ணிடணும். கரெக்டாக? So x x plus 3 x minus 2 அப்படிங்கிறத வரையறுக்க இயலாது. எப்போ 0 வரும்போது அப்போ ஆன்சர் என்ன இருக்கும்? எக்ஸ் 0 இருக்கும், எக்ஸ் மைனஸ் 3 இருக்கும், எக்ஸ் 2 இருக்கும். தேர்ஃபோர் விளக்கப்பட்ட மதிப்பு 0 மைனஸ் 3 2. ஓகே, ஸோ இந்த சாப்டர் வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் சாப்டர்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.